நண்பர்களே, அக்கா சாப்பிட ரெடி ஆயிட்டியா?
சோறை வைங்க.
நண்பர்களே, எல்லாரும் சூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கான். மதுரை 20 சேனலுக்கு நடிக்க வந்திருக்கான். இருக்கா வைப்பன்ல, சும்மா அள்ளி வை கிள்ளி வைன்னுக்கிட்டு எடுத்துக்க எடுத்துக்க.
அள்ளி வைக்கி. வீடியோ போடு, வீடியோ போடணும், அள்ளி வை. ம் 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 இந்த நீ சாப்பிடு.
இன்னும் இன்னும் வைங்க.
ஆ சாப்பிடு. இந்தா போதும், நீ சாப்பிடு. ஆ போதும் எனக்கு. ஆ இந்தா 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 இந்தா.
ஆம்லெட் வைக்கா.
வாங்குறதுக்கு தான் எங்கே போனீங்க?
ஏய், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? என்ன பிரியாணி மாதிரி தெரியுது.
ஆமாம், எங்களுக்கு பிரியாணி.
பிரியாணி. என்ன பிரியாணின்றாங்க?
அப்போ அக்காவுக்கு இந்த அவருக்கு அவருக்கா டக்கு டக்குன்னு அவருக்கா டக்கு டக்குன்னு அவருக்கா.
பிரியாணியில் ஒரு ஆளியா காணோம்.
இந்த அப்பளம். ஏய், அப்பளம் என்ன கறி போய் கிடக்கு சண்டாளைங்களா.
ஐயய்ய, நொறுக்கி விட்டீங்க.
அட பரவாயில்ல விடப்பா.
மாஸ்டர் கரூருக்கு வருது இருக்காரு.
அக்கா வெண்டைக்காய் கூட்டுக்கா.
ம்.
இந்த முட்டை குசு
பாவம் தான் நான்.
ஆ
அக்கா ரோசம்.
சரி சரி, இந்தா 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 இந்த ஊற்று, இந்தா ஊற்று, இந்தா இந்தா.
நீ ரோசமா இப்போ ரோசம் ஊத்து ஊத்து. ஃபிஃப்டி ஃபிஃப்டி நல்லா ஊத்துக்கா.
எனக்கு போதும், இந்தா நீ சாப்பிடு.
இந்த நான் ஊத்துக்கிறேன். உச்சா புடியா.
நீ ஊற்றி சாப்பிடுன்னு சொன்னேன்.
நண்பர்களா, எல்லாம் ஷூட்டிங் வந்திருக்கேன். இது எந்த ஏரியா?
கடை
கடைச்சனங்களா?
சக்கிமங்கலம்ண்ணே.
சக்கியமங்கலம் பக்கத்தில். அக்கா சாப்பாடு கொஞ்சம் நல்லிக்கிறியா? நான் இவ்வளோ சாப்பிட மாட்டேக்கா,
வேணாம், நீ சாப்பிடு.
லொக்கேஷனை சொல்லுங்கள் அண்ணே.
ம் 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 ம்
சும்மா தான் சொன்னேன்.
லொக்கேஷன் சொல்லுங்கள். மதுரையில் சக்கிமங்கலம் அப்படின்னு.
மதுரை சக்கியமங்கலத்தில் இருக்க நண்பர்களே, அருமையான சாம்பாரியா.
சாம்பார் ரசத்தை ஊத்துற?
சாம்பார்க்கா
சாம்பாரா? கொஞ்சம் கொண்டா.
கொஞ்சம் நிறைய ஊற்றிக்க.
இந்தா போதும் போதும் போதும்.
தம்பி கேமராமேனே, என்ன சாப்பாடு?
குஸ்கா.
என்ன நீங்கள் மட்டும் மேலே உட்காந்துங்க, நாங்களாம் கீழே உட்காரணுமா?
வகுறு இடிக்குமையா?
யாருக்கு ரெண்டு பேருக்குமே வா காக்குமா?
ஆமாம் ஆமாம்,
எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காதப்பா, நீ வேற.
அது வந்து குசுக்கா இல்லை, குசுக்கா.
வாயை மூடி சாப்பிட. எதையாவது எதையாவது வீடியோ எடுத்து எதையாவது போட்டு விட்றாதப்பா.
அதை எடுத்து தானே இருக்காயா.
அவரோட சேனல் எல்லாம் வைவாங்கக்கா.
ஏய், நீ என்ன அப்படி பேசுற?
ஆமாம், அது பேசக்கூடாது,
அப்படியே வரண்டா லூசு.
கட் பண்ணிடுங்க.
போடு போடு, என் சேனல வைக்க தான் செய்கிறாங்க.
இவரை பார்த்தா வையறீங்க, இவரை பார்த்து வையன்னு தோணுதா உங்களுக்கு?
பச்சை பிள்ளையா.
அப்புறம் நீங்கள் சாப்பிட்ற பாருங்க, சிந்தாமல் சதறாமல் சாப்பிட்றாரு. இலையை கரெக்டாக எல்லாம் அந்த கவரில் போட்டுக்கினே எங்கேன்னு தூக்கி போட்டுறக்கூடாது.
ஐயோ, இனிமேல் ஒழுக்கமாக சாப்பிட்டு முடிச்சோன்னா தூக்கி மடித்து கரெக்டாக வச்சுருவேன்.
அந்த தப்பா மட்டும் பண்ணிடாதீங்க. ம், ஆமாம், நம்ம மக்கள்லாம் வையிறாங்க பார்த்தீங்களா?
ஒரு நாள் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்க நண்பர்களே.
மன்னிப்பு கேளுங்க.
அக்கா மன்னிப்பு கேளுங்க.
என்னை யாரும் திட்டிவிடாதீங்கப்பா, தம்பிதான் ஏதோ ஒரு வீடியோ போடுறேன்னு திட்டிவிடாதீங்க என்னைய.
ஒரு பேச்சு தானே சோறு அழிக்கண்டேன்.
ம் ம் ம்
ஒரு அண்டா கையை வச்சு அப்படியே அள்ளிக்கிட்டீங்க.
நீ அப்படியே ரொம்ப இருக்கும் ரொம்ப இருக்குன்னு சொன்னா அதனால அள்ளினேன்.
நீங்கள் எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா?
இதையும் காலி பண்ணிட்டீங்களா சாம்பாரையும்?
போதும் போதும். சாம்பாரை ரொம்ப சாப்பிடாத, வயிறு ஏற்கனவே ஊத்தமா இருக்குது. சாம்பாரும் பருப்பும் ரொம்ப சொன்னா ரொம்ப வயிறு முட்டை தள்ளிக்கிட்டு இருக்கிறோம்.
இருக்கா இருக்கா? ஏக்கா சும்மா சும்மா
இதுக்கு தான் சொன்னேன் அவர் பக்கத்தில் உட்காராங்கன்னு.
சும்மா விளையாடு விளையாடுதா.
உனக்கு எல்லாம் விளையாட்டு தான் உனக்கு. இந்த
ஆம்லேட் நல்லா இருக்கியா?
இந்த ரசம்.
அது ரசம் இல்லைக்கா, ஒரு ரசம் சொல்லு.
ம் ம் ரசம் ரசம்.
ரசம்
சாப்பிட்றாங்க தெரியுமா?
இந்தா ஏதாவது ஒரு பொட்டில் தவுக்குறியா? நான் தான் அவுத்துக்கிட்டே கிடக்குறேன்.
சிக்கன் வச்சுருந்தாங்க. சிக்கன் அந்த கிரேவி மாதிரி வச்சு நைஸாக வந்து ஒன்று தூக்கி தின்னாங்க. திரும்பி கை வைக்கிறாங்க.
என்ன துப்புறீங்க? இப்போ தான் சொன்னேன்
நல்லா இல்லையா?
அப்படியே தட்டி கட்டிட்டு
துப்பக்கூடாதுன்னு சொன்னேன். எங்கே இங்கே பார்த்தீங்களா?
இல்லை தலைவா, இது நல்லா இல்லை.
ஐயய்ய.
சிக்கன் வச்சுருந்தாங்க.
இது என்ன குழம்பு?
அண்ணே.
கருவாடு குழம்பு ஆகிட்டு வந்தீங்க.
சட்டியில் இந்த பையன் என்ன தெரியுமா பண்ணுச்சு?
ஏன்டா கருவாடு குழம்பு ஆகிட்டு வந்தீங்க?
ஏன் நல்லா தான் இருக்கப்பா, வேஸ்ட் பண்ணாம தின்னு. ஆமா, கத்திக்கிட்டே சாப்பிடும்போது வாயை மூட்டு திங்க மாட்டே நீ.
இந்த பையன் என்ன தெரியுமா பண்ணுச்சு? எடுத்து சாப்பிட்டுருச்சு. அப்போ திரும்பி கை பெரிய பீஸுக்கே போச்சு. அந்த எடுத்து நானே சும்மா திட்டி விடுவாங்க.
ரசம் கொடுக்கா.
அதெல்லாம் எதுவும் திட்ட மாட்டாங்க, நம்ம கடமை.
இரு, இந்தா கொஞ்சம் ஊற்றிட்டு இடம் கொஞ்சம் கொடு.
சாப்பிட்டுவாங்கண்ணே, பெரிய பெரிய பீஸுனே.
இது அவுக்கவே முடியாதத்தா.
சாப்பாடு வாங்கி கொடுத்த மதுரை யூடியூபர் மதுரை 20 சேனலுக்கு நன்றி.
ம்
எதையாவது சொல்லிக்கிட்டே கிடப்ப. இந்தா போட்டுக்க.
அதான் திங்கிறீங்களா? சொல்ல மாட்டேன், நன்றி சொல்ல மாட்டீங்களா?
ம் அவங்க ஏன் வீடியோ எடுக்கிறாங்க சொல்ற?
ஆனால் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ போ.
சரி, எல்லாருக்குமா
இது என்ன முட்டை குசாக்கா?
இப்போ பார்த்தாலும் வாய் பாரு.
அங்கிட்டு குசுக்கா, அங்கிட்டு முட்டை குசு.
மதியம் வணக்கம் சொல்லி முடிச்சு விட்ருங்க இத்துடன் வீடியோவை.
இதோட அந்த வீடியோ நிறைய பேர் சாப்பிடுறீங்க
ஆ சாப்பிட்டு நீங்கள் என்னைக்கு சாப்பிட்டு முடிக்க?
மெதுவா சாப்பிடு, விக்கிக்கிற போது.
வீடியோ.
ஏ இங்கிட்டு துப்பி விட்டுறாதப்பா. எப்பா ஐயோப்பா நீ மெதுவா சாப்பிடு, இலை கிழிஞ்சிட போகுது.
நீட்டாக மடிச்சு கவரில் போடுங்க.
ஆமாம் நண்பர்களே,
ரசத்தை குடிங்க.
மோர் வேணுமாக்கா?
ம் நீ குடி.
எக்ஸசைஸ் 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 பண்ணுறேன்.
ஏன் வா, ஐயோ தெரிக்குதப்பா, சாப்பிட விடு. ஆ
அக்கா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம சேனலில் நடிக்கிறாங்க. வெகு விரைவில் மதுரை 20யில் வரும் சேனலில். நண்பர்களே, மதுரை 20 சேனலில் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்.
அக்கா சொல்லுங்க,
நான் எதுக்கு சொல்ல?
அவங்க சொல்ல மாட்டாங்க.
நம்ம மதுரை 20 சேனல் சொல்லுங்கள்.
மதுரை 20 சேனலுக்கு தானே வந்திருக்கிறோம்.
ஆ.
அதைத்தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண அப்படி சொல்லுங்க.
ஏனாக்கா எதுக்கா?
லூசுத்தனமாக இருக்கீங்க என்ன போதேன்ட்டு
என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
வீடியோ தான் போய்கிட்டு உனக்கு தெரியாமல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரிப்பா, மதுரை 20 சேனலில் எல்லாரும் ஆதரவு கொடுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
அப்படி சொல்லு.
ம்.
நல்ல நல்ல கமெண்ட்டை போடுங்கப்பா.
அடுத்த சூட்டிங் நம்மள பிரியாணி வாங்கி தரேன் அப்படியே சொல்லுங்க.
சரி, நீ கிட்ட வந்து பேசாத, தெரிக்குது போ.
முதல்ல சாப்பிட விடுங்கன்னு சொல்லுங்க.
ம்,
முதல்ல சாப்பிட வச்சு சொல்லி கொடுக்குறாங்க. முதல்ல சாப்பிட விடுங்க. உங்களை சாக்கிடுங்க, டப்பு டக்கு டக்குனு சாப்பிடுங்க.
சாப்பிட விடுங்க.
ஐயோ போச்சு போச்சு, ஏ கை வைக்கக்கூடாது.
கையென்னதான் எங்கள் அக்கா கடாத எடுத்துக்கிறவா?
எடுத்துக்க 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 எடுத்துக்க.
இந்தக்கா இந்தா
ம்.
வாந்தி எடுத்துக்கலாம். ஓகே நம்மள இந்த வீடியோ முடிச்சு கொடுக்குறேன்.
ஆ முடிஞ்சு. நன்றி.
சூட்ட ஆரம்பிச்சிருது. இந்த நாள் இனி நாளாமையா எல்லா இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.